கைருல் ஹதியே ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகத்தில் ஆகச் சிறந்த வழிகாட்டுதல் நபிகள் நாயகத்தின் வழிகாட்டுதல். அதற்கு நம்மிடத்திலே சுன்னா என்று பெயர், சுன்னத் என்று பெயர், நபி வழி என்று பெயர். இந்த உலகத்தில் யாரையும் விட அழகான வழிகளை காட்டியவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காலப்போக்கில் கண்டவனெல்லாம் உருவாக்கி வைத்ததெல்லாம் நம்மிடத்திலே அழகாகிவிட்டது. நபிகள் நாயகம் உருவாக்கியது பழசாகிவிட்டது. சுன்னத்துகள் பழசாகிவிட்டது. சுன்னத்துகள் தேவையற்றதாகிவிட்டது, அல்லது காலத்திற்கு பொருந்தவில்லை என்கிற தப்பான கற்பிதம் இன்றைக்கு ஏற்படுத்தப்பட்டு விட்டது. உண்மை உலகம் உள்ளளவும், இந்த உலகத்திலே உயிர்கள் உள்ளளவும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் அழகிய வழிமுறையை போல் இந்த உலகத்தில் யாரும் வழிகாட்ட முடியாது. இதை வந்து யாரையும் திட்டுறதுக்கு சொல்ல, எம் பெருமையாக பதிவு செய்கிறோம். நபிகள் நாயகம் வாழ்ந்து காட்டிய வாழ்வை போல், அவர்கள் விட்டு சென்ற கலாச்சாரத்தை போல் வேற எதுவும் சிறந்ததல்ல. முதல்ல அடுத்தவர்களை அண்ணாந்து பார்த்து அது நல்லாக இருக்குதுங்கிற நினப்பு முஸ்லிம் சமுதாயத்திற்கு வரக்கூடாது. அவன் அங்கிருந்து இஸ்லாமை அண்ணாந்து பார்க்கிறான். இவன் ஆக உயர்ந்த இடத்திலே பன்னீரிலே அமர்ந்து கொண்டு சாக்கடையை சிறந்ததென்று சொன்னால் யாரையும் அண்ணாந்து பார்க்க வேண்டிய அவசியம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய உம்மத்துக்கு கிடையாது. நல்லா சொல்ல போனா அசிங்கம் என்று மனித மனம் நினைக்கிற அத்தனையும் இந்த மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, தடை. முஸ்லிம்கள் அல்ல, மனிதர்கள் எதையெல்லாம் அசிங்கமாக கருதுவார்களோ அதுவெல்லாம் இங்கே ஹராம். மனிதர்கள் எதுவெல்லாம் நல்லது என்று நினைப்பார்களோ அத்தனையும் ஹலால், அத்தனையும் அனுமதி. குர்ஆன் நபிகள் நாயகத்தை எப்படி அறிமுகம் செய்கிறது தெரியுமா? குர்ஆனுடைய வார்த்தை, பெருமானார் யார்? அல்லாஹ் சொல்லிக்கொண்டே வருகிறான். நன்மையை ஏவுவார், தீமையை தடுப்பார், வேதங்களை விளக்குவார். சொல்லிக்கொண்டே வருகிற போது இறைவனுடைய வார்த்தை இது, யுஹில்லு லஹுமு தொய்யிபாத் வ யுஹர்ரிமு அலைஹிமுல் ஹபாயித். நல்லவைகளையெல்லாம் அவர் ஹலாலாக்குவார், அசிங்கமானவைகளையும் மானக்கேடானவைகளையும் அவர் தடை செய்வார். யார் நபிகள் நாயகம்? இதுதான் நபிகள் நாயகம். அழகிய அனைத்துக்கும் அவர் முன்மாதிரி, அசிங்கங்கள் அனைத்துக்கும் அவர் தடை போட்ட பெரும்.